அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Dandruff. Dandruff நிறைய பேருக்கு வந்து நம்மள பலருக்கு வந்து டேண்ட்ரஃப்ன்றது வந்து மிகப்பெரிய தொல்லையாக இருக்கும். என்னதான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்ஸோ லைக் வந்து ஷாம்பு அப்ளிகேஷன்ஸோ இல்லை ஹெர்பல் அப்ளிகேஷன்ஸ் என்ன பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்து டேண்ட்ரஃப் வருதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கான சொல்யூஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் தேங்காய் பால் கலந்து ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து இந்த அரைச்சி வச்ச இந்த ரெண்டு சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் தேங்காய் பாலையும் கொஞ்சம் நல்லா ஊற்றிட்டு கொஞ்சம் லைக் போட்டன மாதிரி பேக் மாதிரி எடுத்துக்கிட்டு தலையில் கொஞ்சம் நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்கேல்பில் வந்து கொஞ்சம் வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 மேக்ஸிமம் வந்து 20 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து குளிர்ந்த நீரில் வந்து குளிச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் உங்களோட டேண்ட்ரஃப் வந்து கொஞ்சம் எலிமினேட் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த சின்ன வெங்காயம் வந்து போடுறனால வந்து டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எரிச்சல் வரும். ஸோ அதனால் 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் வந்து குளிர்ந்த நீரில் வந்து தலைக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அது வந்து கொஞ்சம் டேண்ட்ரஃப் வந்து போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். செகண்ட் திங் வந்து சோற்று கற்றாழை அப்ளிகேஷன். சோற்று கற்றாழையோட சென்டர் பகுதியை நல்லா எடுத்துட்டு அந்த ஜெல்லை மட்டும் நல்லா எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். அரைச்சதுக்கப்புறம் அந்த ஜெல்லை வந்து தலையில் வந்து கொஞ்சம் போட்டு விடுங்க. ஃபுல் தலை அப்ளிகேஷன், தலை முழுவதும் கொஞ்சம் அப்ளிகேஷன்ஸ் வந்து பண்ணி விடுங்க. இதுவும் அதே மாதிரி தான் ஒரு 20-25 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் குளிச்சுக்கோங்க. இதுவும் கொஞ்சம் வந்து டேண்ட்ரஃப் வந்து போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மூணாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெந்தயம். வெந்தயத்தை வந்து முந்தின நாளே ஊற வச்சிடணும். ஊற வச்ச வெந்தயத்தை வந்து நீங்கள் எடுத்து கொஞ்சம் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதில் கொஞ்சம் செம்பருத்தி இலைகள் கொஞ்சம் நம்ம அரைச்சி நல்லா தலையில் நம்ம பேக் போட்டு விட்றதுனாலே நம்மளோட டேண்ட்ரஃப் வந்து சீக்கிரமாக எலிமினேட் பண்ணி விடுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இது போக வேப்பிலை, துளசி, செம்பருத்தி இலைகள், அது போக கொஞ்சம் வெந்தயம், இது போக தயிரும் கொஞ்சம் கலந்து அடித்து கொஞ்சம் வந்து தலையில் வந்து பேக் போட்டு விடலாம். இதுவும் கொஞ்சம் டேண்ட்ரஃப் வந்து மிக விரைவில் வந்து எலிமினேட் ஆகிறதுக்கு வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இது போக டேண்ட்ரஃப்க்கு இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் வந்து பண்ணுறோம், திரும்ப திரும்ப வருதுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மெத்தட்ஸ் வந்து கொஞ்சம் மாற்றணும். லைக் வந்து எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம பேக் போடுறோம் அப்படின்னா பேக் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நல்லா தலைக்கு வந்து நல்லா குளிர்ந்த நீரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற டவல் சீப்பெல்லாம் கண்டிப்பாக வந்து வாஷ் பண்ணி கண்டிப்பாக வந்து மாற்ற வேண்டும். ஒன்றும் ரொம்ப உங்களோட சீப்பு வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை வந்து பெட்டரை வந்து இன்னொரு கோம்பு வந்து யூஸ் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த சீப்பையும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து வாஷ் பண்ணி கண்டிப்பாக எடுக்கணும். செகண்ட் திங் வந்து நம்ம யூஸ் பண்ணுற டவல் அதே மாதிரி தான். நல்லா டேண்ட்ரஃப் இப்போ நீங்கள் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நல்லா தலை தோட்டின டவலெல்லாம் கொஞ்சம் நல்லா வெயிலில் போட்டு நல்லா உலர்த்தி கிருமி நாசினி ஏதாவது கொண்டு வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துடணும். இதுவும் நமக்கு வந்து டேண்ட்ரஃப் வந்து மிக விரைவில் வந்து போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எல்லோரும் பண்ணுற மிஸ்டேக்ஸ் அதே தான். நம்ம என்ன பண்ணுவோம்னா கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து பேக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் எலிமினேட் பண்ணுவோம். திரும்ப திரும்ப வர்றதுக்கு ரீசன் என்னென்னா அதில் அந்த அந்த பேட்ச் அந்த டெட்டு செல்ஸ் வந்து அதில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த டேண்ட்ரஃப் இந்த செல்ஸ் வந்து ஸோ வந்து அது சீப்பில் இருக்கும்போது திரும்ப நீங்கள் அதே கோம்பு யூஸ் பண்ணுறதுனால திரும்ப திரும்ப வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக உங்களோட டேண்ட்ரஃப் வந்து எலிமினேட் ஆகிரும். இது போக வந்து கொஞ்சம் வந்து பாடி கொஞ்சம் நல்லா வந்து ஹைட்ரேஷனாக வச்சுக்கோங்க. ஏன்னா டேண்ட்ரஃப் இருக்கவங்களுக்கு வந்து பாடி ஹீட் வந்து அதிகமாக இருக்கும்.